விருதுநகருக்கு தண்ணி ஆதாரம் பாத்தீங்கன்னா ஆனைக்குட்டம் அணைங்கிற அணையில இருந்து வருது. ஆனா அந்த அணைய எப்படி கட்டி வச்சிருக்காங்கன்னு இன்னைக்கு தான் எங்க அண்ணன் வந்து பார்த்தாரு. அண்ணன் சொன்ன ஒரு வார்த்தை, இந்த உலகத்திலே இப்படி ஒரு அணையை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னாங்க. அப்படி கட்டியிருக்காங்க. ஒரு சின்ன காணொலி சொல்லி நான் முடிக்கிறேன். இந்த காணொலி வந்து ஒருத்தங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரு பில்டிங் கட்ட சொல்லி கொடுத்துட்டு போறாங்க. கட்டிடுறாங்க. கெட்ட சொன்னவர் வந்து பாக்குறாரு, என்னங்க இவ்வளோ பெரிய கிணறு தோண்டி சொல்லியிருக்கீங்க, இதுக்குள்ள எதுக்குங்க லைட் வைக்க சொல்லியிருக்கீங்க அப்படின்னு கெட்டினவங்க கேக்குறாங்க. அடே நான் உன்னை கிணறு தோண்ட சொல்லடா, லைட் ஹவுஸ் கட்ட சொன்னேன்டா அப்படின்னாங்க. ஆக மொத்தம் அவன் கொடுத்ததை தலைகீழ வச்சு பார்த்து அந்த பில்டிங்கை கட்டியிருக்கான். லைட் ஹவுஸ் மேல லைட் இருக்கும், கீழே வரைய பில்டிங் இருக்கும். இவன் கீழே ஃபுல்லா தோண்டி அடியில லைட்டை வச்சிருக்கான். இவ்வளவு பெரிய கிணறுக்கு எதுக்கு லைட்டுங்கிற மாதிரி. ஆனைக்குட்டம் அணைய நீங்க பாத்தீங்கன்னா கீழே ஷட்டர் இருக்கும், மதகுன்னு சொல்லுவோம். நம்மளோட உபரி நீர் மதகுங்கிறது நமக்கு அணையில எவ்வளவு தண்ணி தேவையோ அந்த தண்ணி நிரம்பி அணை உடைந்து விடக்கூடாது, அதோட பாதுகாப்புக்காக திறந்து விடப்படுறதுதான் உபரி நீர் மதகுங்கிறது. அதை எங்க வச்சிருக்காங்க தெரியுமா? தரையில வச்சிருக்காங்க. ஏன்னா எங்களுக்கு தண்ணியே தேவையில்லை, தாராள மனசு எங்களுக்கு, எல்லா தண்ணியும் நீங்களே வச்சுக்கோங்க, கொடுத்துட்றோம். அப்புறம் பாசனத்துக்குன்னு ஒரு மதகு இருக்கும். அந்த மதகை எங்க வைக்கணும்னா தரையில வைக்கணும். பாசனத்திற்காக திறந்து விடப்படக்கூடிய தண்ணி. அந்த பாசன மதக பத்தடி உயரத்துல கட்டி வச்சிருக்காங்க. பாசனத்துக்கு தப்பித்தவறி கூட தண்ணி போயிடவே கூடாது. விவசாயம் பண்ணி நம்மளாம் பொழைச்சிட்டோம்னா வேலைக்கு போக மாட்டோம்ல, சாராயம் குடிக்க போகணும்ல. அவங்கள பொறுத்த வரைக்கும் அங்கதான் வசூல் வரணும். அங்க வாங்கி இங்க மறுபடியும் ஆயிரம் ரூபாய் கொடுப்பாங்க. எப்படி இங்க கொடுத்து அங்க. ஆக மொத்தம் அந்த அணைய தலையில பார்த்து கட்டி வச்சிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல இருந்து கட்டின அந்த அணையில இப்போ வரைக்கும் ஒரு சொட்டு தண்ணி கூட யாருக்குமே பிரயோஜனம் இல்லாம போய்கிட்டு இருக்கு. கடந்த மூணு வருஷமா இதுக்கு சுற்றுச்சூழல் பாசறை சார்பா அவ்வளவு மனு கொடுத்துருக்கோம். முதலமைச்சருக்கு இது வரைக்கும் நாலே நாலு மனு தான் போயிருக்கான். எப்படி நாலு மனு? அப்போ குடுக்கிற மனு எதுவுமே என்ன ஆகல, மேல போகல. வாங்கி இப்படி மடிச்சு இப்படி போட்டுறாங்க. அப்போ மக்களுக்கு உள்ள பிரச்சனைகள் அவங்க படத்துல எல்லாம் பார்த்திருப்போம். இப்படி மனு வரும், அது இப்படி போகும், அப்படி போகும், அப்படி போகும். கடைசி டீ கடையில் நம்ம போய் நிற்கும் போது நமக்கே வடையை மடிச்சு அதிலே கொடுப்பாங்க. இதுதான் நடக்குது போல நிஜமாவே. அதை பார்த்து இதுல எடுக்கிறாங்களா, இதை பார்த்து பண்றாங்களான்னு தெரியல. ஆக மொத்தம் எவ்வளவு மனு கொடுத்தும் மேல போகல.